நகைச்சுவை மற்றும் குறும்பு. இந்த குறும்பு அப்படிப்பட்டது. சிறந்த மக்களுக்கு கூட களங்கமேற்படுத்தியது. குறும்பு சிவபெருமானிடம் சென்றது. அது சந்திரன் மேல் கலங்கம் சுமத்தியது. இந்திரனின் உடலில் 100 காயங்களைக் காட்டியது. இவ்வாறான குறும்பு நல்லதல்ல. இந்த குறும்பு துரியோதனன் இறந்தான். பஸ்மாசுரன் சாம்பலானான். வாலியும் தன் உயிரை இழந்தான். இப்படி இந்த குறும்பு உள்ளது. ராவணன் கேலி செய்தான். தங்கை இலங்கை அழிக்கப்பட்டது. இந்த கேலி கேலி செய்பவனையே அழிக்கிறது. இவ்வாறான குறும்பு நல்லதல்ல. வனத்தில் பிருகு என்ற முனிவர் இருந்தார். குறும்பு அவரிடம் சென்றது. அவரை மாயையில் ஆழ்த்தி அயோத்திக்கு அழைத்துச் சென்றது. குறும்பு நல்லதல்ல. விராட் மன்னரின் மைத்துனர். அவரது பெயர் கீசக். அவர் பலரின் உயிரைப் பறித்தார். அத்தகைய குறும்பு நல்லதல்ல. இந்த குறும்பிலிருந்து நான்கு பேர் விடுபட்டுள்ளனர். சுக்ரன், பீஷ்மர் மற்றும் ஹனுமான். நான்காவது நபரை கார்த்திக் சுவாமி என அறிவார்கள். அவரை யாரும் கேலி செய்வதில்லை. ஏகா ஜனார்தன் எல்லோரிடமும் இதைச் சொல்கிறான். குறும்புக்கு பயப்படுங்கள். இல்லையெனில் அது உங்களை நரகத்தின் குழிக்கு அழைத்துச் செல்லும். அப்படிப்பட்டது தான் குறும்பு.